பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் நாம் வாழும் இந்த பயணம் ஒரு மர்மமான புதிரால் சூழப்பட்டுள்ளது. எல்லாவற்றிற்கும் ஒரு ஆரம்பம் இருப்பது போல ஒரு முடிவும் இருக்கிறது. அந்த முடிவுதான் மரணம். ஆனால் மரணம் ஏன் வருகிறது? இது ஒரு அடிப்படை கேள்வி. மனித குலம் காலம் காலமாக தேடிக்கொண்டிருக்கும் ஒரு பதில். அறிவியல், தத்துவம், ஆன்மீகம் ஒவ்வொரு துறையும் இந்த மர்மத்தை வெவ்வேறு கோணங்களில் அணுகுகிறது. இன்று மரணம் ஏன் தவிர்க்க முடியாதது என்பதற்கான காரணங்களை ஆராய்வோம். குழந்தைகள் விளையாடுவது, பெரியவர்கள் வேலை செய்வது, முதியவர்கள் அமைதியாக அமர்ந்திருப்பது, நம்மை சுற்றியுள்ள ஒவ்வொரு உயிருக்கும் இது பொதுவான விதி. ஒரு சிறிய பூச்சியிலிருந்து ஒரு பெரிய நட்சத்திரம் வரை ஒவ்வொன்றிற்கும் ஒரு ஆயுள் உள்ளது. நாமும் விதிவிலக்கல்ல. ஆனால் இந்த முடிவு என்பது வெறுமனே ஒரு திருத்தமா அல்லது ஒரு புதிய பயணத்தின் ஆரம்பமா? அறிவியல் ரீதியாக பார்த்தால் மரணம் என்பது வாழ்க்கை சுழற்சியின் ஒரு தவிர்க்க முடியாத பகுதியாகும். இது நம் உடலில் உயிரியல் செயல்முறைகளால் தீர்மானிக்கப்படுகிறது. நம் உடல் பில்லியன் கணக்கான செல்களால் ஆனது. இந்த செல்கள் தொடர்ச்சியாக பிரிகின்றன, புதுப்பிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த செயல்முறை நிரந்தரமானது அல்ல. நாம் வயதாகும்போது நம் செல்களின் புதுப்பிக்கும் திறன் குறைகிறது. டிஎன்ஏவில் ஏற்படும் பிழைகள், செல்களின் சேதம் மற்றும் டெலோமியர்கள், குரோமோசோம்களின் முனைகளில் உள்ள பாதுகாப்பு தொப்பிகள் சுருங்குவது போன்றவை செல்களின் செயல்பாட்டை பாதிக்கின்றன. இந்த டெலோமியர்கள் ஒவ்வொரு செல் பிரிவின் போதும் சிறிது சிறிதாக சுருங்குகிறது. ஒரு கட்டத்தில் அவை மிக சிறியதாகி செல்கள் மேலும் பிரிய முடியாது அல்லது செயல்திறனை இழந்து இறக்கத் தொடங்குகின்றன. இதுவே செல்லுலார் முதுமை என்று அழைக்கப்படுகிறது. முதுமை ஒரு புறம் இருந்தாலும் நோய்கள் மற்றொரு முக்கிய காரணியாகும். இதயம், நுரையீரல், மூளை போன்ற முக்கிய உறுப்புகள் நோய்வாய்ப்படும் போது அவற்றின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு இறுதியில் உடல் முழுவதுமே செயலிழக்கிறது. புற்றுநோய், இதய நோய்கள், பக்கவாதம் போன்ற பல்வேறு நோய்கள் மரணத்திற்கு வழிவகுக்கின்றன. சுற்றுச்சூழல் காரணிகளும் மரணத்திற்கு பங்களிக்கின்றன. விபத்துக்கள், இயற்கை சீற்றங்கள், பிற உயிரினங்களால் ஏற்படும் ஆபத்துகள் என பல வெளி காரணிகள் மரணத்திற்கு வழிவகுக்கலாம். உயிரியல் ரீதியாக மரணம் என்பது இனப்பெருக்க சுழற்சிக்கு அவசியமானது. பழைய தலைமுறை வழிவிட்டு புதிய தலைமுறைக்கு வாய்ப்பளிக்கிறது. இதுவே பரிணாம வளர்ச்சிக்கும் உயிரினங்களின் தொடர்ச்சிக்கும் அவசியம்.
அறிவியல் விளக்கங்கள் உடலை பற்றியது என்றால், தத்துவம் மரணத்தை வாழ்வின் ஒரு அங்கமாக பார்க்கிறது. இது வாழ்வின் அர்த்தம், இருப்பு மற்றும் அழிவு பற்றிய கேள்விகளை எழுப்புகிறது. மரணம் என்பது வாழ்வின் இயற்கையான முடிவு. இது இருப்பதால் தான் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திற்கும் ஒரு மதிப்பு கிடைக்கிறது. பல தத்துவவாதிகள் மரணத்தின் தவிர்க்க முடியாத தன்மை தான் மனிதர்களுக்கு இலக்குகளை நிர்ணயிக்கவும் வாழ்வை முழுமையாக வாழவும் உந்துதலை அளிக்கிறது என்று வாதிடுகிறார்கள். மரணம் இல்லை என்றால் நாம் காலவரையின்றி இருப்போம் என்ற உணர்வு நம்மை சலிப்படைய செய்து நம் இலக்குகளை ஒத்தி போட வழிவகுக்கும். இயற்கையின் சுழற்சியை பாருங்கள். ஒரு விதை மரமாகிறது, பழங்களை தருகிறது, பின்னர் இறக்கிறது. அதன் விதைகள் மீண்டும் புதிய மரங்களை உருவாக்குகின்றன. இந்த சுழற்சிதான் இயற்கையின் அழகு. மனித வாழ்வும் அப்படித்தான். நாம் பிறக்கிறோம், வாழ்கிறோம், நம் பங்களிப்பை செய்கிறோம், பின்னர் இந்த உலகிலிருந்து விடை பெறுகிறோம். மரணம் என்பது ஒரு முடிவாக இருந்தாலும் அது பயப்பட வேண்டிய ஒன்று அல்ல என்று பல தத்துவவாதிகள் நம்புகின்றனர். அது ஒரு மாற்றம்தான். நாம் அனைவரும் ஒரு நாள் இந்த நிலையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்வது நிம்மதியையும் வாழ்வின் தற்போதைய தருணத்தில் கவனம் செலுத்தவும் உதவுகிறது. அறிவியல் உடலை பற்றி பேசுகிறது, தத்துவம் வாழ்வின் அர்த்தத்தை பற்றி பேசுகிறது. ஆனால் ஆன்மீகம் மரணத்திற்கு பிறகு என்ன நிகழ்கிறது, ஆன்மாவின் பயணம் எப்படி இருக்கும் என்ற கேள்விகளுக்கு விடை காண முயற்சிக்கிறது. பெரும்பாலான மதங்கள் உடல் அழியக்கூடியது என்றாலும் ஆன்மா அழியாதது என்று நம்புகின்றன. இந்த ஆன்மா மரணத்திற்கு பிறகு ஒரு புதிய பயணத்தை தொடங்குகிறது. இந்து மதத்தில் மரணம் என்பது ஆன்மாவின் மறுபிறவி சுழற்சியின் ஒரு அங்கம். ஒவ்வொரு பிறப்பிலும் நாம் செய்யும் கர்மா அடுத்த பிறப்பை தீர்மானிக்கின்றன. ஒவ்வொரு பிறப்பிலும் நாம் செய்யும் கர்மா அடுத்த பிறப்பை தீர்மானிக்கின்றன. ஆன்மா ஒரு உடலில் இருந்து வெளியேறி தனது கர்ம வினைக்கு ஏற்ப மற்றொரு உடலை எடுக்கிறது. இது மோட்சம் அடையும் வரை தொடரும் ஒரு பயணம். மரணம் என்பது ஒரு பழைய உடலை நீக்கி புதிய அனுபவங்களை பெற ஒரு வாய்ப்பு. கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாம் போன்ற மதங்களில் மரணத்திற்கு பிறகு ஆன்மா இறைவனால் நியாயம் தீர்க்கப்பட்டு சொர்க்கம் அல்லது நரகத்திற்கு செல்கிறது என்று நம்பப்படுகிறது. இங்கு மரணம் என்பது இந்த உலக வாழ்க்கையின் முடிவும் மறுமை வாழ்க்கையின் தொடக்கமும் ஆகும். பூ உலகில் நாம் வாழும் வாழ்க்கை மறுமையில் நம் இடத்தை தீர்மானிக்கும். சில பழங்குடி மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளில் இறந்தவர்களின் ஆவிகள் இந்த உலகத்திலேயே தொடர்ந்து வாழலாம் அல்லது தங்கள் குடும்பத்தினருடன் தொடர்பு கொள்ளலாம் என்று நம்பப்படுகிறது. ஒவ்வொரு மதமும் மரணத்தை பற்றியும் மரணத்திற்கு பிந்திய வாழ்க்கையை பற்றியும் வெவ்வேறு விளக்கங்களை கொண்டிருந்தாலும் கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாம் போன்ற மதங்களில் மரணத்திற்கு பிறகு ஆன்மா இறைவனால் நியாயம் தீர்க்கப்பட்டு சொர்க்கம் அல்லது நரகத்திற்கு செல்கிறது என்று நம்பப்படுகிறது. இங்கு மரணம் என்பது இந்த உலக வாழ்க்கையின் முடிவும் மறுமை வாழ்க்கையின் தொடக்கமும் ஆகும். பூ உலகில் நாம் வாழும் வாழ்க்கை மறுமையில் நம் இடத்தை தீர்மானிக்கிறது. சில பழங்குடி மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளில் இறந்தவர்களின் ஆவியின் இந்த உலகத்திலேயே தொடர்ந்து வாழலாம் அல்லது தங்கள் குடும்பத்தினருடன் தொடர்பு கொள்ளலாம் என்று நம்பப்படுகிறது. சாமானிசம் போன்ற சில நம்பிக்கைகளில் மரணத்திற்கு பிறகு ஆன்மா பிற பரிமாணங்களுக்கு சென்று இயற்கை சக்திகளுடன் இணைகிறது. ஒவ்வொரு மதமும் மரணத்தை பற்றியும் மரணத்திற்கு பிந்திய வாழ்க்கையை பற்றியும் வெவ்வேறு விளக்கங்களை கொண்டிருந்தாலும் ஒரு பொதுவான அம்சம் உள்ளது. மரணம் என்பது ஒரு முழுமையான முடிவு அல்ல, மாறாக ஒரு மாற்றம் அல்லது ஒரு புதிய ஆரம்பம். மரணம் ஏன் வருகிறது என்ற கேள்விக்கு அப்பால், மரண பயம் என்பது மனிதர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் ஒரு உணர்வு. நமக்கு தெரியாத ஒன்றைய பற்றிய பயம், நம் அன்புக்குரியவர்களை இழக்க நேரிடும் என்ற பயம், நம் சொந்த இருப்பின் முடிவு பற்றிய பயம் போன்றவை இந்த பயத்திற்கு வழிவகுக்கின்றன. ஆனால் மரணத்தை பற்றி பேசுவது அதை எதிர்கொள்ள நமக்கு உதவும். மரணம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத உண்மை என்பதை ஏற்றுக்கொள்வது இழப்பை சந்திக்கவும் துக்கத்தை சமாளிக்கவும் நமக்கு மன வலிமையை தரும். துக்கம் என்பது ஒரு இயற்கையான செயல்முறை. நம் அன்புக்குரியவர்களின் நினைவுகள் நம்முடன் இருக்கும் வரை அவர்கள் உண்மையில் மறைவதில்லை. நம்மை சுற்றியுள்ள ஆதரவையும் ஆன்மீக நம்பிக்கைகளையும் நாடுவது மரணத்தின் மீதான பயத்தை குறைத்து வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் நேசிக்கவும் அர்த்தமுள்ளதாக வாழவும் நமக்கு உதவும். ஆகவே மரணம் ஏன் வருகிறது என்ற கேள்விக்கு அறிவியல், தத்துவம் மற்றும் ஆன்மீகம் என பல பரிமாணங்களில் பதில்கள் உள்ளன. இது செல்களின் சிதைவு, நோய்கள், இயற்கையின் சுழற்சி, வாழ்வின் அர்த்தம் அல்லது ஆன்மாவின் பயணம் என பல விதங்களில் விளக்கப்படுகிறது. முக்கியமான மரணம் என்பது நம் வாழ்வின் தவிர்க்க முடியாத ஒரு அங்கம். அதை ஏற்றுக்கொள்வது வாழ்வை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளவும் ஒவ்வொரு கணத்தையும் முழுமையாக வாழவும் நமக்கு உதவும். மரணம் என்பது ஒரு முடிவாக தோன்றினாலும் அதுவே புதிய தொடக்கங்களுக்கும் புதிய உயிரினங்களின் பிறப்புக்கும் வழிவகுக்கிறது. இந்த முடிவே வாழ்வை அத்தியானந்தமாக மாற்றுகிறது. உங்கள் கருத்துக்கள் என்ன? மரணம் ஏன் வருகிறது என்று நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கீழே உள்ள கருத்து பிரிவில் உங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.